Thiruvembavai பதினாறாவது பாடல். முன்னே கடலை சுருக்கி எழுந்துடையாள், முன்னே கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாளின்டிடையின் மின்னே பொலிந்தே எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்னை சில கூவி நம்மையாளுடையாள் என்ன சிலை குலவி நம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவேலா எம் கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன் அருளே என்ன பொழியாய் மழையேலோன் எம்பாவாய். இந்த பதினாறாவது பாடல் மிக அற்புதமான பாடல். இறைவனுக்கு அடுத்த நிலையில் உலகத்தில் உள்ள அற்புதமான ஒரு அருட்கொடை இறைவன் தந்த மழை. அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து சொன்னது வான் சிறப்பு. நீரின்று அமையாது உலகு, தானம் தவம் இரண்டும் தங்கா வேணுலகம் வானம் வழங்காதனி. இது வானம் வழங்கினானா தானம் தவம் எல்லாமே இறைக்க பூஜை நடக்கும். வாண்டு உலகம் வழங்கி வருவதனால் தான் அமிழ்ந்தம் எண்ணூறார் பாற்று என்று சொல்லுகிறார். ஆக இந்த தண்ணீரை நாம் எப்படி போற்ற வேண்டும்? அமுதமாக போற்ற வேண்டும். இன்னைக்கு நாம் எல்லாம் தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோம். அந்த நிலைமைக்கு இப்படி வந்துடுச்சு. ஆனா சமய உலகத்திலே இன்றைக்கும் தண்ணீர் அமுதமாக போற்றப்படுகிறது. இப்போ நம்ம இதில் தீர்த்த பிரசாதம் அப்படி கொடுக்கறது இல்லை. ஆனால் வைஷ்ணவ கோயிலில் போனால் தீர்த்த பிரசாதம் உண்டு. அதில் நிறையா அந்த ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சாப்பிடும் போதே நமக்கு ஒரு ஒரு சுவை இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் உண்டாகும். அப்போ இறைவனுக்கு அந்த தீர்த்த பிரசாதம். அதனால தான் சுவாமி தீர்த்தவாரி போகிறார். இந்த தீர்த்தத்தினுடைய பெருமை. அப்ப சமய உலகில் மட்டுமே தண்ணீர் இன்றளவும் அமுதமாக போற்றப்படுகிறது. அதனால்தான் தேனாய் இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் என்று இதே Manickavasagar பின்னால பாடுகிறார். அப்ப வைதீக மொழியில தண்ணீரை என்ன சொல்வார்கள்? அமிர்தம் என்று சொல்வார்கள். அப்ப விருந்துகளில் குடிக்கிற தண்ணீரை கங்காமிர்தம் என்று தான் பழங்காலத்திலே குறிப்பிட்டிருந்தார்கள். அதனால்தான் பழமொழி உண்டு, தாயை பழித்தாலும் நீரை பழிக்காதே.
அப்ப இடையில நாம இந்த மழையின் பெருமையை மறந்து விட்டோம். ஆக இந்த பெண்கள் மூலமாக இந்த பாடல் மழையினுடைய பெருமையை பேசப்படுகின்றது. இப்போ மழையை வேண்டி நாம் வேள்விகள் செய்கிறோம். அப்புறம் மாரியம்மன் முதலான தெய்வங்களுக்கு நல்லா கூழ் வாத்துறோம், நிறையா விஷயம் பண்ணுறோம், இளநீரால் அபிஷேகம் பண்ணுகிறோம். அப்போ பருவமழைகள் பெய்த அந்த பொய்க்காமல் பெய்த அந்த காலத்தில் மக்கள் மழையை போற்றினார்கள். அதனால்தான் இளங்கோவடிகள் அழகாக சொல்றார். மூணு விதமான இயற்கையை அவர் சொல்வார். சூரியனை சொல்கின்ற போது ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும், சந்திரனை சொல்கின்ற போது திங்கள் போற்றதும் திங்கள் போற்றதும், மூன்றாவது மழையை சொல்கிறார், மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் என்று இப்படி சிலப்பதிகாரத்தில் அழகாக அடைமொழி கொடுக்கிறார். அப்ப என்ன ஒரு தத்துவாத்மான விஷயங்கள்லாம் இங்கே சொல்றார் Manickavasagar. இப்போ கடல், ஆறு, குளங்கள் போன்ற நீர்நிலைகளே நல்லா நீர் சமൃத்தியாக இருக்கிறது. இப்போ பாருங்க, எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சு நல்லா சுபிட்சமாக இருக்கு. அடுத்த சென்னையில் வர மே மாதத்துக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்படாதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நிறையா மழை பெஞ்சா இன்னும் எல்லாம் ஏரி குளம்பெல்லாம் தண்ணீர் ரொம்ப முக்கியம். எப்படி நமக்கு சூரியன் முக்கியமோ அது மாதிரி சந்திரனும் அந்த மழையும் முக்கியம். எல்லாம் சூரியனால தான் மேலே போயிட்டு திரும்ப மழையாக வருது. அப்போ அந்த சூரிய வெப்பத்தினாலே இங்கே இருக்க இந்த நீராவியாகி மேலே எடுத்து செல்லப்பட்டு மழை எப்படி உருவா, விஞ்ஞானி சொல்றதை மெய்ஞானியாக Manickavasagar சொல்லித்தரார். மேகங்கள் உருவாகின்றன. அப்படி காற்று மேகத்தை குளிரச் செய்து மழையை பொய் செய்கிறது. அப்படி வானத்தில் மேகங்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்வதால் மின்னலும் இடியும் தோன்றுகின்றன. இவ்வாறு மழை உருவாகும் விவரங்களை நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அறிவியல் பூர்வமாக வாத்தியார் நமக்கு சொல்லிக் கொடுத்துருப்பார்கள். ஆனால் நம்ம இலக்கியங்கள் என்ன சொல்வதென்றால் பக்தி நூல்களிலே இதை விரிவாகும் எளிமையாகும் உவமையுடன் சேர்ந்து அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்டுள்ளன. அதனால தான் கம்பராமாயணம், கந்தபுராணம் போன்ற நூல்களிலே ஆற்றுப்படலம் என்று இருக்கும். அந்த மழை உருவாகும் விதம் அது ஓமையுடன் இங்கே வர்ணிக்கிறார். அங்கு ஆழி மழைக்கண்ணா என்று ஆண்டாளும் பேசுகிறாள். மழை ஏன் மழை கடவுளே என்று. அது மாதிரி Thiruvembavai யில் இந்த பாடல் மழைப்பாடலாக இடம்பெற்ற அற்புதமான பாடல். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து, முன்னிக்கடலை சுருக்கி என்றும் முன்னிக்கடலை சுருக்கி என்றும் இருவேறு விதமாக பொருள் காணப்படலாம். இதற்கு உடையாள் என்று சொன்னால் உயிர்களை உடைய அம்பிகை. ஏ மழையே, எவ்வளோ அற்புதமாக வர்ணிக்கிறார் பாருங்க Manickavasagar. முதலில் இந்த கடலை சுருக்கி நீராவியாக நீ மேலே எழுக, பிறகு நீ கரிய மேகமாக திரண்டு உடையாளைப் போல திருமேனி கருத்து திகழ்வாயாக. பிறகு நீ என்ன செய்ய வேண்டும்? அந்த பெண் சொல்லுகிறார், எம்மையாளுடையாள் இட்டிடையாய் மின்னி பொழிந்து. இட்டி என்று சொன்னால் உடுக்கை என்று பொருள்.
இட்டிடை என்று சொன்னால் உடுக்கை போன்ற இடையுடையவள் அம்பிகை. மெல்லிய உடையாள், சின்னஞ்சிறு பெண் போலேன்னு வருது பாருங்க, சின்னஞ்சிறு பெண் போல, அது மாதிரி மெல்லிய உடலை பெற்றவள். எம்மையாளுடைய நாயகியாக உமையம்மையின் துடியிடை போன்று மின்னிப்பொலிக. இப்போ அம்பாள் எப்படியா அம்பிகை மின்னல் கொடியை போன்ற இடையுடையவள் என்று அவளுக்குரிய தோத்திரங்கள் சில வர்ணிக்கின்றன. எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னும் சிலம்பு சிலம்பி. அப்ப மின்னல் வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன வரணும்? முதல்ல லைட் ஃப்ளாஷ் வந்துருச்சு, அதுக்கப்புறம் சவுண்டு வரணும். இந்த விஞ்ஞானத்தில் சொல்கிறது இது. மின்னல் வந்த உடனே அடுத்து இடி இடிக்கும். அப்போ இடி வர வேண்டாமா? அந்த இடி எப்படி அந்த இடி எப்படி வருகிறது? அம்பாளுடைய திருவடியில் அணிந்த அந்த பொற்சிலம்பின் ஒளியைப் போல அந்த இடியின் ஒளியாது ஒலிக்க வேண்டும். இப்போ கேட்கிறாங்க, நமக்கு கேள்வி கேட்பார்கள், இந்த சிலம்பில் உள்ள பறர்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்குதே, அது சாதாரண ஒளியைத்தானே எழுப்பும், அது எப்படி இடியாகும் என்று ஒரு கேள்வி கேட்பார்கள். அவருடைய சிலம்பொலி எப்படி இருக்குது சொன்னால், அடியவர்களுக்கு, அம்பாளுடைய அடியவர்களுக்கு அபய ஒளியும், அம்பாளுடைய ஏற்றி போற்றாத அசுரர்களுக்கு அது இடிமுழக்கமாக கேட்கிறது. ஆக ஒலி ஒன்றுதான், அது கேட்பவன் மனோபாவத்தை ஏற்ப அது அமைகிறது. திருப்புருவம் என்ன சிலை குலவி. சிலை என்று சொன்னால் தமிழிலே வில் என்று ஒரு அர்த்தம். சிலை என்று சொன்னால் கற்கள் என்று அர்த்தம். சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவார்க்கே அப்படின்னு கம்பன். சூடிய சிலைன்னா கையிலே கோதண்டத்தை வைத்து கொண்ட வில்லேந்திய ராமர், அதைத்தான் சொல்கிறார். வில் என்று சொன்னால், சிலை என்று சொன்னால் வில். இங்கே இங்கே என்ன சொல்கிறார்? இங்கே அப்பர் Manickavasagar சொல்ற வில்லானது மழை வருவதற்கு ஆகாயத்திலே நாம் பார்த்து கொண்டிருப்போம். சின்ன வயசுல அழகாக ஏழு நிறங்களை கூடிய வானவில் தோன்றும். அது ஆங்கிலத்தில் விப்ஜார் என்று சொல்வார்கள். அதை எப்படி ஒப்புமைப்படுத்த பாருங்கள். அதான் இந்த விஞ்ஞானி, இந்த மெய்ஞானுடைய விஞ்ஞானம். அப்ப அந்த வானவில் வருகிறது, ஏழு நிறங்களை கொண்டதாக இருக்கிறது. அந்த தேவியின் திருப்புருவம், அம்பாளுடைய புருவத்தை இங்கு வர்ணிக்கிறார். அந்த தேவியினுடைய திருப்புருவம் அழகாக வளைவுடன் இருக்கிறது. அதுபோல மழைக்கு முன்னால் வானவில் போட வேண்டும், அது மாதிரி அம்பாளுடைய புருவம் இருக்கிறது. நம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவிலாம் எங்கோமான். எங்கோமான்னா என்னுடைய தலைவனாக இருக்கின்ற சிவபெருமான் எங்கள் ஆளுடைய நாயகி விட்டு என்றும் பிரியாதவன் எம் தலைவனாகிய சிவபெருமான். காளிதாசன் சொல்ல மாதிரி வாகர்த்தா இவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரை சொல்லும் பொருளும் போல சுவாமியும் அம்பாளும் இணைபிரியாது இருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர்கள் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
அப்படி மழைக்கடவுளாக அழைத்ததாகவும் இந்த பாடலை எடுத்துக்கொள்ளலாம். சிவனடியார்களுக்கு அருள் செய்ய தேவியானவள் இறைவனை முந்திக் கொண்டு முன்னால் செல்பவள். தனது உயிர்களை, தனது குழந்தைகளான உயிர்களை அம்பாள் ஈசனின் திருவருளுக்கு ஆற்றுப்படுத்த தான் முன்னே வந்து அருள் செய்கிறாள். அவ்வருளைப் போல மழை பொழிய வேண்டுகின்றார்கள் இந்த பாவை பெண்கள். ஆக பாவை பூண்டில் பயனில் மற்றொன்று பருவமழை. அதனை இந்த பாடத்திலே இந்த பாடலிலே அவர்கள் வேண்டி பெறுகிறார்கள். இந்த இரு பாவைகளிலும் ஒரு மழைப்பாடல் ஒரு ஒப்பாய் ரொம்ப செய்து பார்க்கலாம். இப்போ திருப்பாவையில் என்ன சொல்லுகிறது? திருவெம்பாவையில் திருப்பாவை நான்காம் பாடலும் திருவெம்பாவை பதினாறாம் பாடலும் மழைப்பாடலாக அமைந்து பாடப்பட்டது. அப்ப ஆழியில் புக்கு நீரை முகந்து கொள்ள வேண்டுகிறது திருப்பாவை பாசுரம். ஆனால் திருவெம்பாவை என்ன சொல்கிறது என்றால் கடலை சுருக்கி மேலே எழும்ப வேண்டுகிறது. திருப்பாவை என்ன சொல்கிறது? ஊழி முதல்வன் போல் மெய்கருக்க வேண்டுகிறது. ஆனால் திருவெம்பாவை தேவியின் திருமோனை திருமேனி போல திகழ வேண்டும். அப்ப பெருமாளின் ஆழி சக்கரம் போல் மின்ன வேண்டும் என்கிறது திருப்பாவை. இங்கே சொல்கிறார் Manickavasagar, தேவியின் இடை போல மின்னி பொலிய வேண்டும் என்கிறது திருவெம்பாவை. சார்கம் என்ற வில்லை போல இடிமுழக்கம் செய்ய வேண்டுகிறது திருப்பாவை. ஆனால் தேவியின் சிலம்பொலிவால் முழங்க வேண்டும் என்கிறது திரும்பாவை திருவெம்பாவை. ஆனால் இதில் திருவெம்பாவையில் ஒரே ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த பாடல சிறப்பு தேவியின் புருவ அந்த திருப்புருவமாக வானவில் திருவா திருவெம்பாவிலே மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லி இந்த பதினைந்து பதினாறாவது பாடல் நிறைவு பெறுகிறது. சன்னசோ டிவி ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த Margazhi மாதம் முழுதும் திருப்பாவையும் திரும்பாவும் தினம் தினம் இவர்கள் ஒளிபரப்பு கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை, அதாவது இந்த நிகழ்ச்சி பற்ற கருத்துக்களை அன்பு கூர்ந்து இந்த சன்னஸ்டோ டிவி கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.